Manipur மாநிலத்தின் பதற்றமான சுராசந்த்பூர் மாவட்டத்தில் ஹமர் மற்றும் சோமி சமூகத்தினர் இடையேயான மோதலில் ஐம்பத்து மூன்று வயது லால் ரொபை பகுதே என்பவர் கொல்லப்பட்டார். இதையடுத்து இன்று முழுமையான அடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. சமீப காலமாக குக்கி பழங்குடி சமூகத்தினரின் உள்பிரிவுகளான ஹமர்ஸ் மற்றும் சோமி குழுக்களிடையே மோதல் நிலவி வந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி ஹமர் சமூக தலைவர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரு சமூகங்களுக்கு இடையே நிலவும் பதற்றம் அதிகரித்தது. மார்ச் பதினெட்டு அன்று சோமி குழுவினர் தங்கள் சமூக கொடியை ஏற்ற முயன்றபோது அமர் குழுவினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் ஏற்பட்ட வன்முறையில் சுராசந்த்பூர் நகரின் லால் ரொபை பகுதே கொல்லப்பட்டார். இதனால் மாவட்டத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் காலவரையற்ற அவசர கால பணி நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள், கடைகள், வணிக நிறுவனங்கள் அனைத்தும் மூடப்படும். மக்கள் வீடுகளில் இருக்க வேண்டும். நிலைமை சீராகும் வரை இந்த முடக்கம் தொடரும் என்று ஜோமி மாணவர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சூரசந்த்பூர் மாவட்ட நிர்வாகம் அமைதிக்கான அழைப்பு விடுத்துள்ளது. தனிநபர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் குழுக்கள் வன்முறையை தவிர்க்க வேண்டும். சட்டத்தை மீறுபவர்கள் கடுமையான நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்று துணை ஆணையர் தருண்குமார் எச்சரித்துள்ளார். சூரசந்த்பூர் நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்புகளை நடத்தி வருகின்றனர். மக்கள் வீடுகளில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் அனைத்து சமூக தலைவர்களுடனும் உரையாடி அமைதியை நிலைநாட்ட முயற்சி செய்து வருகிறது.